சைனால இப்போவே டாக்டர் இல்லாம ட்ரீட்மெண்ட் கொடுக்குற ஏஐ ஹெல்த் மிஷின்ஸ் வந்தாச்சு. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? எஸ், ஷாப்பிங் மால்ல இருந்து ரயில்வே ஸ்டேஷன், பப்ளிக் ஏரியான்னு இந்த எல்லா இடத்துலயுமே டாக்டர்லெஸ் மிஷின்ஸை இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்காங்க. இது ஒரு ஆர்டினரி மிஷின் கிடையாது. ஏஐ, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பவர் யூஸ் பண்ணி பேஷண்டோடைய வைட்டல் சைன்ஸ், அதாவது blood pressure, heart rate, body temperature, இது எல்லாத்தையுமே மெஷர் பண்ணி சொல்லிடும். அது மட்டும் கிடையாது, சென்சார் அண்ட் ஃபேஷியல் ரெக்கக்னிஷன் மட்டுமே யூஸ் பண்ணி உங்களுடைய ஹெல்த் டேட்டா அனலைஸ் பண்ணி கொடுத்துடும். அண்ட் மெடிக்கல் டேட்டா பேஸோட கம்பேர் பண்ணியும் சொல்லிடும். ஃபியூ மினிட்ஸ்ல டயக்னோசிஸும் கொடுத்துடும். ஃபீவரா, பிபியா, சுகர் இர்ரெகுலரிட்டியா, என்ன பிரச்சனை அப்படிங்கிறதையும் சொல்லிடும். டயக்னோசிஸ் முடிஞ்ச உடனே தேவையான மருந்து, அதாவது உங்களுக்கு தேவையான மெடிசன் என்ன அப்படிங்கிறதையுமே டைரக்டா கொடுத்துடும். ஸோ டாக்டர் இல்ல, நர்ஸ் இல்ல, ஆனா ட்ரீட்மெண்ட் ரெடி. ஆனா இதுல ஒரு கொஸ்டின் என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிஷின் ஒரு மனுஷனோட இல்னஸ் காம்ப்ளெக்சிட்டியை புரிஞ்சுக்க முடியுமா? அண்ட் ஏஐ தப்பா டயக்னோசிஸ் பண்ணிச்சுன்னா, இந்த மாதிரி சில பல கேள்விகள் எல்லாமே நமக்கு இருக்கு. பட் இது ஒரு ரெவல்யூஷனரி ஸ்டெப்புன்னே சொல்லலாம். சைனாவோட இன்வெஸ்ட்மெண்ட் ஹெல்த் கேர் ஆட்டோமேஷன்ல ரொம்பவுமே ஒரு பெரிய மூவ் வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த மெடிசன்ஸ் மருந்து கொடுக்குற வெண்டிங் மிஷின் கிடையாது, இது மெடிசனோடைய ஃபியூச்சர் வெண்டிங் மிஷின் தான் சொல்லணும். ஸோ உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? டாக்டர் இல்லாம ஏஐ ட்ரீட்மெண்ட் சேஃபா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் Vaniga Pechu க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.